நீங்கள் சாதாரணமாக ramadass ஐ நீங்கள் பார்க்காதீங்க டாக்டர். அவருடைய அந்த உழைப்பு, அர்ப்பணிப்புன்றது அது வந்து மேலோட்டமாக பார்த்தா அது வன்னியர்களுக்கானது மட்டுமா நம்ம பார்க்க முடியும். ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பல சாதியினருக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு மனிதர் தான் வந்து டாக்டர் ramadass. ஏன்னா அந்த இடஒதுக்கீடு மூலியமா 218 சாதிகள் வந்து பலன் பெற்றாங்க. 218 சாதிகள் தமிழ்நாட்டில் வந்து பலன் பெற்றாங்க. அந்த போராட்டத்தை அவர் எடுக்கும்போது இன்றைக்கு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் அன்னைக்கு இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு செய்தி நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ போட்டோம் சொன்னால் இந்த இடத்துக்கு இவர் வராரா அப்படின்னு எல்லாம் ஒன்று கூடிடும் இல்லைங்களா? அன்றைய சூழலில் வந்து அப்படி இல்லை. ஒரு தொலைபேசி கூட கிராமங்களில் இல்லை. நான் நேரில் போய் ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு தெரு, ஒவ்வொரு வீடாக போய் அந்த வன்னிய மக்களை ஒருங்கிணைத்து அதன் பிறகு அரசுக்கு எதிராக அந்த போராட்டத்தை அவர் வச்சு அந்த போராட்டத்தை, அதாவது இடஒதுக்கீடு கோரி அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார் பார்த்தீங்களா? அது வந்து இன்றைய சூழலில் எந்த தலைவனாலும் முடியாது. இன்னைக்கு anbumaniயாலே முடியாது. நான் சொல்லுவேன், எழுதி தரும்.